ஒரு கிலோ தேனுடைய விலை அறநூறுவானா பத்து டன்னுக்கு கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபா உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். இந்த புழு வரையும் சேர்த்து புழிஞ்சி இதெல்லாம் அன்னக்கொடையில் வச்சு விற்கிறேன்னு சொல்லிட்டு கலப்பட தேனை சக்கரை தண்ணி இதெல்லாம் கலந்து செய்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறத எப்படி ஆகிடுச்சுன்னா, இதுதான் ராணி, இந்த கூட்டினுடைய ராஜா அவர் தான். இதனுடைய ரெக்கை அதனுடைய இது இருக்குது பாருங்கள், பாதியிலே தான் இருக்கும். இந்த பக்கம் ஒரு காதும் இந்த பக்கம் ஒரு காதும் போட்டால் தேன் அடை உடையாது, பேலன்சிங்காக இருக்கும். இது ரொட்டேட் பண்ணணும். இப்படி ரொட்டேட் பண்ணாக்கா தேன் சைடில் வந்து ஃப்ளோ ஆகிடும். வணக்கம், எனது பெயர் மா தேனி மா நடேசன், புதுச்சேரி மாநிலம். நான் தற்போது புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் துறையில் தொழிற்கூட வல்லுநராக பணியாற்றுகிறேன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் இன்று வரையிலும் பணி செய்து வருகிறேன். அதாவது ஃப்ரீயாக இருக்கிற நேரங்களை பயன்படுத்தணும்னு ஒரு எண்ணங்களை உருவாக்கி எண்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு தேனி வளர்க்குறதுக்காக ஒரு மு முழு முதலீடாக எடுத்து ஒரு இரண்டு அல்லது பத்து பெட்டி வரையிலும் நாங்கள் பராமரித்தோம். அந்த பத்து பெட்டி பராமரிக்கும் போது எங்களுக்கு அதுக்கு ஃபுல்லாக ட்ரைனிங்கோ அல்லது எதுவோ கிடையாது. நவீன முறையான தேனி வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு லூதியானா பஞ்சாப் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் ஒரு conference, three days conference, May இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று மூன்று நாள் நடந்தது. அதில் நான் என்னுடைய ஆர்டிக்கல் ஒரு இரண்டு பேஜ் அளவுக்கு கொடுத்துருந்தேன். அந்த ஆர்டிக்கலை அவங்க அக்செப்ட் பண்ணி புக் ஃபார்மேட்டு கொண்டு வந்தாங்க. இந்த தேனி வளர்ப்பு பயிற்சிக்கு நீங்கள் இந்த கான்ஃபரன்ஸ் வந்துட்டு நீங்கள் பயிற்சி எடுக்கலாம் அல்லது கோர்ஸ் அட்டன் பண்ணலான்னாங்க. அப்போ பயிற்சி எடுக்கிறத விட கோர்ஸ் அட்டன் பண்ணுறது ந நல்லதுன்னு சொல்லிவிட்டு நான் பயிற்சி மூன்றாண்டு காலம் தேனி வளர்ப்புக்கான பிஎஸ்சி எபிகல்ச்சர்னு ஒரு கோர்ஸ் இருந்தது. அதை நான் வந்து முறையாக முடித்தேன். பிறகு பூனாவில் அதனுடைய தேனியினுடைய தேனுடைய ஆராய்ச்சி நிலையம் இருக்குது பூனேயில் கிஷ்கந்த் ரோட்டில். அதிலே நான் என்னுடைய பயிற்சிகள்லாம் செஞ்சேன். இது இன்றைக்கு Khadi village industrial commission Chennai, mister Suresh state director, அவர் இன்று வரையிலும் எங்களுக்கு முழுசாக உறுதுணையாக இருக்கிறாங்க. அதே போல் புதுச்சேரி மாநிலத்தில் விவசாய நலத்துறையில் வந்து நேஷ்னல் ஹார்டிகல்ச்சர் மிஷன் ஸ்கீமில் தேனி வளர்க்குறத பற்றி கொண்டு போனாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பொது நலன் கருதி நாங்கள் வந்து ட்ரைபல் பீப்புள்ஸுக்கு, விமன்ஸ் செல்லுக்கு, அன்எம்ப்ளாய்மெண்ட் யூத்தாக இருக்கவங்களுக்கு ஆனால் பயிற்சிகள் கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டுதல் கொண்டு போனோம். பிறகு இந்த தேன் சாதாரணமாக பத்து பெட்டிலாம் நாங்கள் நூறு பெட்டியை மாற்றினோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பெட்டி அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். வரப்போகிற இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் புதுச்சேரியில் தேன் பொழியும் மாநிலமாக மாற்றணும்னு சொல்லிட்டு என்னுடைய முழு முயற்சியாக இன்றைக்கு கல்லூரி மாணவர்களுக்கான ஒரு பாடம் ஜுவாலஜி பாட்னியில் தேனீ வளர்ப்பு பயிற்சியை கொடுத்து அவங்களுக்கு நூறு மார்க் இன்டர்னல் மார்க்காக எழுநூற்றி நாற்பது மாணவர்கள், அதாவது பாரதிதாசன் காலேஜ் கல்லூரி, தாகூர் அரசு கலைக்கல்லூரி மற்றும் பஜன்கோ agriculture college, S M V C agriculture college மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள், இவர்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வந்து அடிஷ்னலான ஒரு தொழில் முனைவோராக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்து இன்று நாங்கள் சிறு பயிற்சியும் பெரிய அளவுக்கு ஒரு ப்ராஜெக்ட்டும் எடுத்து நடத்துகிறோம். தேனீ வளர்ப்புன்றது ஆரம்ப காலத்தில் மூட்டு என்பவர் வந்து தேனீ வளர்ப்பை வந்து அந்த இயற்கையில் பொந்துகள்லேருந்து பிடிச்சி மரப்பொந்துகள்லேருந்தும் புத்துகள்லேருந்துலாம் தேனீ வள இருந்தது. அது இயற்கையாகவே வாழ்ந்தது. அதை எப்படி அடாப்ட் பண்ணி அதை பெட்டிகளை மாற்றலாம் சொல்லிவிட்டு மண்பானையில் கொண்டாந்தாங்க. பிறகு மண்பானையிலேருந்து அது சமயத்தில் டேஞ்சர் ஆகுது, உடஞ்சி போகுது. அதை வந்து என்ன செய்யணும், கன்வெர்ட் பண்ணி பெரம்பு கூடையில் கொண்டாந்தாங்க. பெரம்பு கூடையும் சரி வரல, மழை பெஞ்சா கஷ்டப்படுதுன்னு பிறகு என்ன செஞ்சாங்க, அதுக்கு ஒரு வடிவமைச்சு தேனி பெட்டி ஜனதா டைப்புன்னு கொண்டு வந்தாங்க. ஜனதா டைப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டில் ஜனதா டைப். அப்போ ஜனதா ஆட்சி காலம், அதனால் ஜனதா டைப் பாக்ஸ் வந்தது. பிறகு வந்து வந்து என்ன ஆச்சு, I S I box, நான் ஐஎஸ்ஐ பாக்ஸ். அப்போ இப்போதைக்கு நான் ஐஎஸ்ஐ பாக்ஸ் தான் எங்கேயுமே டபுள் டயர் உள்ள ஹனிபி பாக்ஸை தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஹார்வெஸ்ட் நல்லா தேனுடைய அறுவடை அருமையாக இருக்குது. பெட்டிகள் வந்து அந்த ஃப்ரேம் எல்லாமே தேக்க மர சட்டங்கள், மேலே இருக்கிறதெல்லாம் வந்து இதர மரங்களை பயன்படுத்துகிறோம். அதுவும் பா பார்க்க போனாக்கா உங்களுக்கு பூவரச மரம், ரப்பர் மரம், இது அவுட்டர் வந்து அந்த மாதிரி பாக்ஸை வச்சு யூஸ் பண்ணுறோம். இதுக்கு மழைக்காலங்கள் வெயில் காலங்களும் தாக்கக்கூடிய டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும். ஸோ இதெல்லாம் நாங்களும் வந்து ஒரு ஆராய்ச்சி, அதாவது கிழக்கு கடற்கரை சாலையில் பல விதமான பெட்டிகளை ஆராய்ச்சி பண்ணி அதில் வந்து நம்ம செல இந்தியா லெவலில் இரண்டாவது அவார்டு ப பரிசு வாங்கியிருக்கிறோம் இந்த சயின்ஸ் அண்டு இதில். ஸோ எங்களுடைய அடுத்த கட்டத்தை இன்னும் எவ்வளோ நவீன முறையில் தேனி வளர்க்கணுன்றதுக்கு உண்டான முன்னெடுத்து செல்கிறோம். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா அந்த தேனி பெட்டியை பற்றி நாங்கள் விரிவாக விளக்கமாக சொல்கிறோம். இது வந்து தேனி க தலைக்கவசம்னு பேர். தேனீக்கள் வந்து மூக்குலேயோ காது துவாரங்கள்லையோ கண்ணுலையோ பட்டுதுன்னா அது கொட்டிச்சுனாக்கா நமக்கு வீக்கம் அதிகமாக இருக்கும். அது உள்ளே போந்தால் ஒரு அன்ஈஸியாக இருக்கும். தேனீக்களை நம்ம உற்று கவனிக்க முடியாது. அது தேனீக்கள் எதிரே முதலாவது தாக்கக்கூடிய இடமே கண் தான். கண் விழி அடித்தா நம்ம கண் நுழைய போயிடும். ஒரு பாம்போ அல்லது வேறு ஏதாவது பறவைகளோ வந்து தேனி பிடிக்க வந்தால் கூட ஃபஸ்ட்டு தாக்கக்கூடியது கண் தான். ஸோ தேனீக்களுக்கு எதிரே வந்து தக்க வைக்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாடை நடத்தும். அப்போ நம்ம இது மாதிரி ஒரு தலை கவசத்தை போட்டால் தேனீக்களை நம்ம பார்க்க போனால் தேனீக்கள் நம்மளை தாக்காது. அதுக்கான இது. அதே போல் நம்மளுடைய கை வேர்வை ஸ்மெல் இருக்கும், சோப் போட்டிருப்போம், சமயத்தில் நம்மளுடைய பவுட்ரு வேறு ஏதாவது சென்ட்டுன்னு அடிச்சிருப்போம். இந்த மாதிரி ஸ்மெல் இருந்தால் தேனீக்கள் ஒத்துக்காது. அப்போ அதுக்காக என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு ஸ்மோக்கர் யூஸ் பண்ணால் ஹைட்ராலிக் சிஸ்டத்தில் அந்த தேனீக்கள் கொட்டக்கூடிய ந கொடுக்கு வந்து உள்ளுக்குள்ளே போகும். ஒரு தேனி கொட்டுதுன்னா அது இறந்துடும். அப்போ தேனி இறந்தால் அதனுடைய சேகரம், தேன் சேகரம் வந்து நமக்கு இழப்பு ஏற்படும். ஸோ அதனுடைய சே தேனீக்களை நம்ம அதை உயிரை போக்கி நம்ம தேன் எடுக்கிற பழக்கம் கிடையாது. தேனீக்களை வளர வச்சு அதிலிருந்து நம்ம வந்து மறைமுகமான ஒரு தேன் திருடுறது தான் வந்து தேன் வளர்ப்பு. தேன் வந்து தார்மீகமாக தர் தர்மமாக அதனுடைய வாழ்வாதாரத்தை கை வைக்காத அதனுடைய சேமிப்பு கூடுதலாக இருக்கிறத நம்ம தேனை அறுவடை பண்ணுவோம். இந்த புகை வந்து தேங்காய் பஞ்சு. இது வேறு ஏதாவது காகிதம் போட்டோ இலையை போட்டோ கொளுத்துறது கிடையாது. தேங்காய் பஞ்சு பியூர்லி இந்த தேங்காயினுடைய பஞ்சை போடுறோம். இந்த பஞ்சுக்கு வந்து தேனீக்கள் கொட்டக்கூடிய இது இருக்காது. எப்படி மஸ்கிட்டோவுக்கு வந்து கொசுவத்தி கொசுவத்தி போடுறோமோ அந்த மாதிரி இந்த தேனீக்களுக்கு இந்த மாதிரி ஒரு புகையை கொடுத்தாக்கா இது ஒரு லிமிட்டாக தான் பண்ணணும். அதை அதிகமாக கொடுத்தா தேனி மயக்கத்தில் இறந்துடும். அந்த லிமிட்டாக கொடுக்கும்போது தேனி வந்து இந்த கொட்டக்கூடிய தன்மை வந்து குறைஞ்சி இருக்கும். ஸோ அப்போ நம்ம கையாளும் போது எந்த விதமான ஒரு டேஞ்சராக இருக்காது. நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அந்த மயக்கம் கொடுப்போம். அந்த பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் மயக்கம் முடிஞ்சிச்சுன்னா மறுபடியும் நார்மலாக அதனுடைய வேலையை செய்யும், எந்த விதமான தொந்தரவு இருக்காது. இப்போ பெட்டியினுடைய மேல் ப மேல் மூடி இது. இதுக்கு ரெண்டு ஒரு அறை தேனறை, ரெண்டாவது அறை தேனறை, மூணாவது புழு அறை. இந்த புழு அறையில் ஆறு சட்டம் இருக்கும், தேனறையில் நாலு நாலு சட்டம் இருக்கும். ஒரு சட்டம் ஒரு ஒரு சட்டத்துக்கு குறைஞ்சது இரநூத்தம்பது கிராம் இருக்கும். எட்டு சட்டம் ரெண்டு ரெண்டு பாரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோ தேன் கிடைக்கும் ஒரு பருவ காலங்களில். இது மேலும் நல்லா ஒரு அபரிதமாக இருக்குன்னா ஒரு பிப்ரவரி மார்ச்சில் போனீங்கன்னா இன்னும் கூட ரெண்டு டயர் ஏற்றுவோம். அப்போ அஞ்சு கிலோ கூட ஒரு பெட்டிக்கு தேன் கிடைக்கும். அந்த மாதிரி தேன் அறுவடை காலத்தில் மேலும் மேலும் நம்ம எவ்வளோ அபரிதமாக செய்கிறோமோ தேன் உற்பத்தியாளருக்கும் தேனி அதாவது அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய மகரந்த சேர்க்கையும் அபரிதமாக ஒரு பெட்டியில் குறைஞ்சது பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் தேனீக்கள் இருக்கும். இதில் ஒரே ஒரு ராணி தேனி தான் இருப்பார், ராஷ்டிரபதி மாதிரி. அவருடைய ஒரு ஒருத்தருடைய கண்ட்ரோலில் தான் அனைத்து தேனீக்களும் இயங்கும். இதில் ஆண் தேனி வேணுமா பெண் தேனி வேணுமா முட்டையிடுறதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி தேனீகளுக்கு இந்த ராணி தேனிக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த ராணி தேனியுடைய கண்ட்ரோல் தான் இந்த என்டையர் இந்த தேனி பெட்டியிலேருந்து பக்கத்தில் இருக்கிற தேனி பெட்டி கூட தேனீக்கள் இடம் மாறி போகாது. கரெக்டாக இது காலையில் நாலு முப்பது மணிக்கெல்லாம் நாலரை மணிக்கெல்லாம் வெளிச்சம் வரும்போது மகரந்த தூளுடைய வாசமும் தேன் இருக்கக்கூடிய திசையை நோக்கி முதல்ல ஒரு லேண்ட்ஸ்கேப்பு போட்டுக்கும். அதனுடைய டயக்ராம் போட்டு தேனீக்கள் கரெக்டாக கூட்டுக்கும் அந்த மலர் இருக்கிற இடத்துக்கும் கரெக்டாக வரும். இந்த பெட்டியிலும் பக்கத்து பெட்டிக்கு போகாது, இடம் மாறியும் போகாது. கரெக்டாக அது வரும். வெளியே போகும்போது எம்டி லோடாக போகும், வரும்போது தேன் லோடோட வரும்போது அது பேலன்ஸ் பண்ணிட்டு வரும். ஸோ அந்த பேலன்ஸ் பண்ணும்போது அது உமிழ்நீராக கொண்டு வந்து வெளியே சுரக்கும், தள்ளும். தள்ளினதுக்கப்புறம் என்சைம் மெத்தடில் தான் honey வந்து உங்களுக்கு கன்வெர்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்சைம் மெத்தடில் உருவாகுது. ரெண்டாவது தான் நம்ம வந்து honey எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொண்டு போய் ஸ்டீம் சீசனும். இதை பாருங்கள், இது மேல் மூடி. மேல் மூடியிலையும் சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா மேல் மூடியெல்லாம் தேன் கூடு தேன் கூடு அதிகமாக கட்டும். இது வந்து இப்போ தேன் சேகரிக்கக்கூடிய டைமு, அதனால் இப்போ தான் இனிஷியல் ஸ்டேஜில் அதனுடைய ஃபவுண்டேஷன் போட்டுருக்குது. ஸோ இது மேலும் வந்து அடுத்தடுத்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக honey ஸ்டோரேஜ் ஆகிடும். ஸோ இதை நம்ம முறையாக honey எக்ஸ்ட்ராக்டில் தேன் எடுப்போம். இது எல்லாம் நல்லா வளர்ந்த வேலைக்கார தேனீக்கள். இது இளம் தேனீக்களும் கூட. இது கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் தேனீக்கள் வந்து இந்த கூட்டில் இருக்கும். இது அன்றாட பணியாக அது வேணும் செய்யும். இதுக்கு வந்து சண்டே சாட்டர்டே டே நைட்லாம் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எந்த நேரமும் இது பணி செஞ்சே கொடுக்குறது பனி பனி தேனீக்கள்னு பேர் இது. இப்போ தேன் அடைய தேன் எடுக்கும்போது தேனீக்கள் இருக்கும். அதை இந்த மாதிரி ஸ்மோக் கொடுத்துட்டு உதறிடணும். இது சென்ட்ரிஃபியூஜ் மெத்தடில் honey எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது. இந்த பக்கம் ஒரு காதும் இந்த பக்கம் ஒரு காதும் போட்டால் தேன் அடை உடையாது, பேலன்சிங்காக இருக்கும். இது ரொட்டேட் பண்ணணும். இப்படி இப்படி ரொட்டேட் பண்ணாக்கா தேன் சைடில் வந்து ஃப்ளோ ஆகிடும்.
அதே போல் திருப்பி நீங்கள் மறுபடியும் போடணும். திருப்பி மறுபடியும் போட்டுட்டு தேன் எடுக்கும்போது தேனை வந்து சைட்லேருந்து விளி விளிம்புலேருந்து வந்துடும். அதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்க வேண்டியது தான். தேன் எடுத்ததுக்கப்புறம் இந்த ஃப்ரேம் எந்த டேமேஜ் இருக்காது. இப்போ எம்டி எம்டி ஃப்ரேம் ஆகிடும். எம்டி ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெல்ல தெளிவாக தெரியும் உங்களுக்கு இதனுடைய இது. மறுபடியும் பார்த்தா பத்து நாளைக்கு ஒரு தடவை இது என்ன செய்யும், தேன் இல்லைன்னு நினச்சிட்டு ஸ்டோரேஜ் பண்ணும். இது தேக்க மர சட்டம். தேக்க மர சட்டத்துக்கு ரம்மியமாக தேன் சேகரிக்கும். மகாகனியில் வெளியே அவுட்ரு மரத்தில் போடுவோம். இந்த ம இந்த அவுட்ரு பூரா மகாகனி மரம். ஸோ இது தேன் அறை உள்ள இடம். இது தேன் அறைக்கான ஒரு ஏற்பாடு. இது புழு அறை. இந்த புழு அறையில் தான் வந்து லார்வா, பீபா, தேனி வளர்ச்சியே இதில் தான் இருக்கும். இது எந்த காரணத்தை கொண்டு இதில் தேன் இருந்தாலோ இதில் மகரந்தம் இருந்தாலோ நம்ம எடுக்கக்கூடாது. இது வந்து அதனுடைய வாழ்வாதாரம். வாழ்வாதாரத்தை கையை வைக்காத இருக்கிற வரைக்கும் அது ஆரோக்கியமான வாழ்க்கையை நடத்தும். அதுக்கு தேவையான தேனோ அதனுடைய மகரந்தமோ ராயல் ஜெல்லியோ அதுக்கு தேவையானது இங்கே சஃபிஷியண்ட்டாக கிடைக்கும். இந்த புழு அறையில் வளர்ச்சியை மட்டும்தான் நம்ம கையில் எடுத்துக்கணும். இதில் வந்து தேன் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்து கையாளக்கூடாது. அதே போல் இந்த ஃப்ரேமை ஒன்றோட ஒன்று டைப் பண்ணிக்கும், அசைஞ்சி கொடுக்காத அளவுக்கு மெழுகு வச்சு பூசிடும். அப்போ நம்ம தேன் அறையை கையாளும் போது இந்த மாதிரி ஒரு ஒரு ஃப்ரேமை கொஞ்சம் நவுத்தணும். நவுத்துனா தான் தேனீக்கள் வந்து உங்களுக்கு கையாளும் போது கொட்டாது. அதனுடைய அதுக்கு வந்து நம்ம ஃப்ரேம் எடுக்கும் போதும் எளிமையான முறையில் நம்ம கையாள முடியும். டக்குன்னு பிடிச்சி நடுவில் ஒரு ஃப்ரேம் பிடிச்சி உருவக்கூடாது. அப்போ முறை பிரகாரம் நம்ம வந்து அதை கையாளும் போது தேனீக்கள் கொட்டாது. தேனீக்கள் நம்ம கையாளும் போது நமக்கும் வந்து ஒரு சிஸ்டம் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இது மாதிரி செய்கிறோம். அந்த ஆறு அறையில் கடைசி இந்த மாதிரி எண்டுலேருந்து நம்ம எடுக்கிறோம். எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். தான் புழு அறைக்கும் தேன் அறைக்கும் உள்ள வித்தியாசம். தேன் அறையை பார்த்துருப்பீங்க. தேன் அறை சின்ன சட்டம், புழு அறை பெரிய சட்டம். இந்த புழு அறையில் இருக்கக்கூடிய தேனை வந்து எடுக்கக்கூடாது. இதில் இருக்க புழு வந்து எந்த விதமான டேமேஜும் பண்ணக்கூடாது. தேன் அறையில் மட்டும் தேனை மட்டும்தான் எடுக்கணும். அதுக்காக தான் இது. இதில் லார்வா பீபா எதுவுமே இருக்காது. ஒன்லி ஃபார் தேன் மட்டும்தான் இருக்கும். அந்த தேன் மட்டும் நம்ம எடுக்கிறோம். இந்த புழு அறையில் எல்லாமே இருக்கும். இதில் இதுலேருந்து நம்ம எடுத்தாக்கா தேனீக்கள் ஓடிடும். இப்போ பெரும்பாலும் வந்து பட்டறிவு இல்லாதவங்க தேன் கையாளும் போது என்ன செய்யுங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த புழு அறையும் சேர்த்து புழிஞ்சி இதெல்லாம் அன்னக்கொடையில் வச்சு விற்கிறேன்னு சொல்லிட்டு கலப்பட தேனை சக்கரை தண்ணி இதெல்லாம் கலந்து செய்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறத எப்படி ஆகிடும்னா, தேன் அறையில் தேன் வச்சுட்டுனா அந்த அந்த அடையில் மேலே மெழுகு வச்சு பூசிடும். நீங்கள் ரோட்டில் விற்கக்கூடிய தேன் அறையில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பூசி இருக்காது. அவன் ஆர்டிஃபிஷியலாக ரெடி பண்ணி கொண்டு வந்து இந்த மாதிரி தேன் அடையை வச்சு வைக்கிறான். ஸோ இதை மாதிரி நீங்கள் தேன் அறையை கம்ப்ளீட்டாக சீல்டு அல்ல honey கோம்போடு நீங்கள் பார்த்தீங்கன்னா தேன் honey கோம் நேச்சுரலாக தான் செய்ய முடியும் அந்த மாதிரி சீல்டாக. ஸோ இந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை வந்து நடைமுறையில் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய தவறுகளை நம்ம கண்டு கண்டுபிடிக்கணும். அந்த விழிப்புணர்ச்சிக்கான பயிற்சியும் நம்ம கொடுக்குறோம். இது பாருங்கள், இது எல்லாம் கம்ப்ளீட்டாக புழு அறை.
இந்த புழுவரை கிட்டத்தட்ட இது அடுத்த ஜென்ரேஷன், அதாவது ராணி தேனீக்கு இரண்டரை ஆண்டு காலங்கள் உயிர் வாழ்க்கை, வேலைக்கார தேனீக்கு ஐம்பத்தைந்துலேருந்து ஐம்பத்தொம்போது நாட்கள், ஆண் தேனீக்கள் வந்து ஐம்பத்தஞ்சு நாள் தான் இதனோட வாழ் வாழ்நாள். அப்போ ரீசைக்கிளிங் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கும் குறைஞ்சது ஐநூறுலேருந்து அறநூ அறநூறு முட்டையிடும் ராணி தேனி. அந்த முட்டையிடுற தன்மை வந்து யாருக்குன்னா ராணி தேனிக்கு மட்டும்தான் இருக்குது. வேலைக்கார தேனீக்களுக்கும் வேலைக்கார தேனி ராணி தேனியும் பெண் தேனி தான். இதில் மதர் சுப்பீரியர் தான் ராணி தேனி. ம அந்த மதர் சுப்பீரியருடைய கண்ட்ரோலில் தான் அனைத்து தேனீக்களும் ஃபங்க்ஷனில் இருக்கும். இதில் ஆண் தேனியுடைய வேலை என்னென்னா கூட்டில் இனம் விருத்தி பண்ணுறதும் கூட்டில் அந்த இன சேர்க்கைக்கான தூண்டுதலும் தான் ஏற்படுத்தும். எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது. இதுவும் புழுவரை தான். இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு புழுவரை இருந்தால் மட்டும்தான் அந்த கூடு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதா தான். புழுவரவே இல்லாத நோய் பட்டு நோய் இல்லாத இருக்கிற பெட்டிகள் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆயிரம் பெட்டி வச்சா குறைஞ்சது உங்களுக்கு பத்து டன் தேன் கிடைக்கும். ஆயிரம் பெட்டி இருந்தால் பத்து டன் தேனை வந்து சர்வசாதாரணமாக ஒரு ஆண்டுக்கு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். ஒரு கிலோ தேனுடைய விலை அறநூறுவானா பத்து டன்னுக்கு கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபா உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். இது நீங்கள் இதர செலவெல்லாம் போனால் ஒரு முப்பது லட்ச ரூபா அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை ஈட்ட முடியும். இதில் ஆண் தேனீக்கள் குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். இப்போ சீசன் கிடையாதனால இந்த ஆண் தேனீக்களை பாருங்கள். இது கொட்டும் தன்மையில் கொடுக்கில்லாத தேனி, ஆண் தேனி. இது வந்து கருப்பாக இருக்கும். இது ஒன்று இனவருத்திக்கு மட்டும்தான் பயன்படும். இது மற்றபடி ஒன்றும் கிடையாது. இது ஆண் தேனி. இதோ இருக்குது பாருங்கள் ராணி தேனி. இது பாருங்கள், இதுதான் ராணி தேனி, இதுதான் ராணி தேனி, இதுதான் ராணி தேனி. இந்த கூட்டினுடைய ராஜா அவர் தான். இதனுடைய ரெக்கை அதனுடைய இது இருக்குது பாருங்கள், பாதியிலே தான் இருக்கும். இது பாருங்கள், இதனோட இறகு பாதியில் தான் இருக்கும். இதனோட கலர் வரி வரியாக இருக்குது பாருங்கள். இதுதான் ராணி தேனி. இது இதுதான் என்டையர் ராஷ்டிரபதி அவர் தான் அந்த கூட்டின. இதுதான் ராணி தேனி. இந்த ராணி தேனி தான் என்டையர் கண்ட்ரோல் ஆஃபீஸரு. இவர் இல்லைன்னா அந்த ராணி தேனி இல்லைன்னா அந்த கூடு இயங்கக்கூடிய சக்தி இருக்காது. அப்போ எமர்ஜென்சி குயின் செல் போடுவோம். ஸோ இதெல்லாம் வந்து டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் வரக்கூடியது. இந்த ராணி தேனி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி ஒரு தேனி வளர்ப்பாளர் செஞ்சார்னா நல்ல ஒரு தேன், ஆரோக்கியமான தேனை உருவாக்க முடியும். தேனீக்கள் வந்து எந்த விதமான டேமேஜ் இல்லாத செய்ய முடியும். அப்போ நம்ம கையாளுறது எந்த அளவுக்கு மென்மையாக கையாளுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தேனீக்கள் தேன் வரத்தும் நல்லாயிருக்கும், தேனீக்களும் நல்லா அருமையாக வளரும். இதில் மகரந்த தூள் எட்டு வரக்கூடியது பார்த்திங்கன்னா வெளியில் மஞ்சள் கலரில் ஒரு பை வச்சு இட்டு வரும். அந்த தேனீக்கள் வந்து மகரந்தத்தை மட்டும்தான் இட்டு வரும்.
தேனீக்கள் இந்த மாதிரி திறந்து பெட்டி வச்சா ஓணாம், பல்லி, அரணை, பறவைகள்லாம் வந்து தேனீக்களை பிடிச்சி சாப்பிட்றோம். அந்த மாதிரி ஓப்பனாக நம்ம வைக்கக்கூடாது. அதுக்காக என்ன செய்கிறோம், அந்த மாதிரி பெட்டியை வச்சு இதுக்கு மேலே வந்து இது தேனறை பார்த்துட்டோம். அதை புழு அறை, புழு அறைக்கு மேலே தேனறை வைக்கிறோம். தேனறைக்கும் புழு அறைக்கும் ஒரு கேப் இருக்கும், அதில் ஏர் போகிற வசதி தான் வச்சுருப்போம். தேனறை வச்சுட்டோம். தேனறைக்கு மேலே மூடி வச்சிடுறோம். மூடி வச்சுட்டாக்கா தேன் இதில் வந்து ஓணாம் பல்லி எதுவுமே போகாது. மழை தண்ணி படாத அளவுக்கு நம்ம வச்சிடுறோம். இதில் வந்து நம்ம என்ன செய்கிறோம், வழி துவாரம் பார்த்தா இந்த ஒரு பக்கம் தான் வழி இருக்கும், தேனீக்கள் வரப்போ வழி. அதில் வந்து ராணி தேனி வெளியே வரக்கூடாது, வேலைக்கார தேனி வரைக்கும் வந்து போகணும். அந்த மாதிரி வசதி வச்சிடும். இந்த வழி ஒரு வழியில் தான் உள்ளே போகும் வரும். நெடுக்க இதுக்கு வழி வைக்கக்கூடாது, ஏன்னா அது பாதுகாப்பும் இருக்கணும். அதே சமயத்தில் வந்து தேனீக்களுக்கு அந்த உள்ளே இருக்கிற கால சீதோஷனில் ஒரே நிலையாக இருக்கும். மரப்பெட்டியில் நெடுக்க சந்து இருந்ததுன்னா குளிர் காற்று அதிகமாக இருக்கும். அப்போ தேனீக்கள் வெளியே உட்காந்து ரெக்கையில் ஹீட் பண்ணும். வெயில் நாள் அதே போல் வெயில் அதிகமாக இருந்தால் தேன் அடை மெழுகு உருவிடுன்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து காற்றடிக்கும். வெளியே உட்காந்துன்னு ரெக்கையில் காற்று வீசும். காற்று வீசும்போது அந்த பெட்டியில் உருகாம அளவுக்கு இருக்கும். இதுதான் அதனுடைய டெவலப்மெண்ட்டு. இந்த பெட்டிக்கு ஸ்டாண்டு இங்கே நீங்கள் இந்தியாவில் எங்கே போனாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை நீங்கள் பார்க்க முடியாது. நாங்கள் இனோவேஷனால் கொண்டு வந்தோம். இந்த ஸ்டாண்டு ஒரு சிங்கிள் லெக்கில், முதல்ல நாலு லெக்கெலாம் இருந்தது. அப்புறம் ஒரு லெக்கு ம மர மரத்தில் கொண்டு வந்தாங்க. நாலு ஒரு லெக்கில் இந்த மாதிரி பவுல் வச்சு இந்த பவுலில் தண்ணியை வச்சுட்டாக்கா ஓணாம் பல்லி எறும்பு இதெல்லாம் ஏறாது. தேனி மெழுகு சாப்பிடுவோம், தேனி ஈக்களை பிடிச்சி சாப்பிடுவோம். அப்போ இந்த ஸ்டாண்டில் lock and key system, lock and key system இந்த மாதிரி போட்டுட்டா குரங்கு இருங்கு வந்தால் கூட தள்ளாது. இந்த பெட்டியை நல்லா இழுத்து இது மாதிரி சுருக்கு முடிச்சு போட்டுருவோம். சுருக்கு முடிச்சு போட்டால் மனுஷனே அவ்வளோ சீக்கிரம் திறக்க முடியாது. இந்த மாதிரி டென்ட்டு முடிச்சுன்னு போயிருக்குது. டென்ட்டு முடிச்சு இழுத்து போட்டுட்டாக்கா பெட்டியே கீழே சாஞ்சா கூட தேனீக்கள் பெட்டி வந்து சிதறி ஓடாது. அப்போ மறுநாள் வந்து மழை காற்றுல வந்தால் கூட நமக்கு புயல் வந்தால் கூட பெட்டி பாதுகாப்பாக இருக்கும். இதை மாதிரிலாம் நம்ம வந்து பெட்டியை வந்து எப்படிலாம் எங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீக்கி இன்றைக்கி நல்ல ஒரு வளர்ச்சி பருவத்தில் தேனீக்களை வளர்க்க வந்திருக்கிறோம். இதை மேலும் மேலும் கொண்டு போகணும். இதை இன்னும் நவீன முறையில் எப்படி கொண்டு போகலாம், எவ்வளோ கொண்டு போகலான்றது தான் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை. இந்த வெய்ய நாட்களில் வந்து தேனீ பெட்டிகளை பார்த்திங்கன்னா அந்த வெப்பம் அதிகமாக இருக்கும். ஏன்னா முந்திரி காடுகளில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்கும். அந்த வெப்பத்தினால தேனீக்கள் உள்ளே இருக்கிற அடையெல்லாம் வந்து மெழுகு உருகும். அந்த மெழுகு உருகாத இருக்கிறதுக்காக என்ன செய்யும், தேனீக்கள் வந்து வெளியே உட்காந்துன்னு அது ரெக்கையை வச்சுன்னு ஃபெதரிங் பண்ணும். இப்போ அந்த கால நேரத்தில் தேன் சேகரிக்க கால நேரம் வீணாயிடும், பெட்டிகளும் ஆரோ ஆரோக்கியம் இருக்காது. அப்போ நாங்கள் இந்த மாதிரி கீற்று கீத்தை பின்னி மூடா மூடாக்கு மாதிரி போட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டாக்கா என்ன ஆகும், அந்த டெம்பரேச்சரு உங்களுக்கு வெயில் இருக்காது கீத்தால். இதுக்காக நான் ஆர்டிஃபிஷியலாக தெர்மோகோலு வைக்கலாம். அதே போல் பாருங்கள், இதுலேயும் ஆறு அறை உள்ளது. இதெல்லாம் ஸ்ட்ரென்தன் காலனி பேர். இப்போ டிவிஷன் பண்ணி இப்போ எங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் பெட்டி இருந்தால் இதுலேருந்து ரெ இரண்டாயிரம் பெட்டி அளவுக்கு நாங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய கால நேரம் இது. இது உற்பத்தி தேனீக்கள் இனம் பிரிக்கக்கூடிய நேரம். இப்போ அதுக்குண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இன்னும் அடுத்த வாரம் அடுத்த வாரம் இல்லை ஒரு பத்து நாட்களில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பெட்டி எல்லாமே காலியாக, ஒரு பெட்டி கூட இருக்காது. புதிதாக ஆர்டர் பண்ணியிருக்கிறோம் ரெண்டாயிரம் பெட்டி இந்த ஆண்டுக்கு வளர்ச்சிக்காக. அந்த புதிய பெட்டிகளும் இனப்பெருக்கத்தை உண்டாக்கி அதிக தேன் பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி வச்சுக்கிறோம். இதனுடைய நஷ்டமோ கஷ்டமோ எல்லாம் எங்களை சார்ந்தது. இது அரசாங்கத்திலேருந்து எந்த விதமான எதிர்பார்ப்போடு நாங்கள் செய்யலை. இது இது கனரா வங்கியில், அதாவது பாரத பிரதமர் சுய உதவி திட்டத்தின் கீழே மானியத்தில் பத்து லட்ச ரூபா லோன் வாங்கினோம். அதில் ஆறரை லட்ச ரூபா கட்டினா போதும். மீதி மீதி வந்து பேக் எண்டில் வந்து மூன்றரை லட்ச ரூபா சப்சிடி கிடைக்கும். இது வந்து மகளிருக்கான ஒரு சுயதொழில் ஆண்டர்பிரினர்ஷிப்பில் தேனீ வளர்ப்புக்கான திட்டம். இந்த மாதிரி காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரியல் கமிஷன் பல திட்டங்களுக்கு தேன் பதப்படுத்துதல், தேன் மா மதிப்பு கூட்டுதல், விற்பனை இப்படியெல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து பல பேரும் பல விதமான தொழில் செய்கிறதுக்கு நான் ஒரு பிளாட்ஃபார்ம் இது. இதை முறையாக தெரிஞ்சு இது சான்றிதழ் பெற்று பயிற்சி எடுத்து இதை அவங்களும் வந்து செஞ்சால் இது யாரும் அரசாங்க வேலையை நாடி போக தேவையில்ல. இது மழைக்காலத்துக்காக எப்படி வெயிலுக்காக நம்ம வந்து ஒரு கீ கீத்தை பின்னி போட்டோமோ அந்த மாதிரி மழை நாளில் இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பேப்பர் போட்டால் பெட்டி வந்து மழை தண்ணி உள்ளே போகாது. அதே சமயத்தில் பெட்டி வந்து லைஃப் இருக்கும். ஸோ அதுக்காக இது ஏற்பாடு. இது பெட்டியினுடைய மேல்கூரை. இப்போ வந்து மழைக்காலங்கிறதுனால சக்கரை தண்ணி வச்சுருக்கோம். இதில் பாருங்கள், இது போட்டிங் சிஸ்டம். இது ஃபீடர்னு பேர். ஆர்டிஃபிஷியல் ஃபீடு கொடுக்கறதுக்கான ஃபீடர். இந்த ஃபீடர் வந்து ஒன் is to one, சர்க்கரை நூறு கிராம்னா தண்ணி ஒரு நூறு கிராம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா, இப்போ நீங்கள் வச்சுட்டாக்கா இது என்ன செய்யும், தேன் தேனீக்களை எடுத்து இதுலேருந்து சாப்பிட்டுட்டு உயிர் வாழும். அப்போ இதனுடைய பூக்கள் இல்லை, மகரந்த தூள் இல்லைனாலும் இது உயிர் வாழ்வதற்கான ஒரு ஏற்பாடு. இது போட்டிங் சிஸ்டத்தில் வச்சுருக்கிறோம். இது சக்கரை, பியூர்லி சக்கரை தண்ணி இதை எடுத்துக்கும். இதில் எந்த விதமான கெமிக்கலும் ஆட் பண்ணக்கூடாது. இது நேச்சுரல். சீசன் நேரத்தில் எந்த விதமான இந்த மாதிரி கோம்பெலாம் அணி கோம்பெலாம் இருக்கக்கூடாது. அணி கோம்பெலாம் இருந்ததுனாக்கா உங்களுக்கு வேஸ்ட்டாக ஆகிடும். ஸோ இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வைக்கணும். இந்த மாதிரி வேஸ்ட் கொம்பை தான் எடுத்து நாங்கள் என்ன செய்வோம், தேன் மெழுகை தயார் பண்ணுவோம். தேன் மெழுகு தயார் பண்ணால் இந்த தேன் மெழுகு பிசியோதெரப்பிக்கு, வேக்ஸ் தெரப்பிக்கு, கல்வெட்டுகள், சிலைகள்லாம் வந்து உருவாக்குறதுக்கு தேன் மெழுகு யூஸ் ஆகும். இது வந்து எதுவுமே வேஸ்ட் கிடையாது. இந்த மாதிரி ஃப்ரேம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டா திருப்பி என்ன செய்யும், அது மறுபடியும் மறுபடியும் என்ன செய்யும், புதுசாக ஃப்ரெஷ்ஷான கொம்பு அடைய சேர்க்கும். இது இதுதான் தேன் மெழுகு தயார் பண்ணது. இது எப்படி இந்த துப்பாக்கிக்கு ரவை ரெடி பண்ணுறாங்களோ அதே போல் இது கூட தண்ணியை வச்சு காய்ச்சி இது ஆர்டினரி வாட்டரில் கீழே ஃபில்ட்ரு பண்ணாக்கா இது வந்து என்ன செய்யும், ஒரு லேயர் வந்து ஒரு தோசைக்கல் மாதிரி வந்து படிஞ்சிடும். அந்த மெழுகை எடுத்து பியூரிஃபைட் பண்ணி ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி பிரிப்போம். அதில் ஃபஸ்ட் குவாலிட்டின்றது கேப்சூல், சித்தா ஆயுர்வேதிக் கேப்சூலுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி கொடுக்குறோம். செகண்ட் குவாலிட்டி கேண்டில் மெழுகுவர்த்தி தயார் பண்ணுறதுக்கு, பியூட்டிஷியனுக்கு இதுக்கெல்லாம். அதுக்கப்புறம் தேர்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ம மர ஆசாரி வேலை செய்கிறதுக்கு, பைண்டிங் பர்பஸ்க்கெல்லாம் தேர்ட் குவாலிட்டி யூஸ் ஆகுது. எந்தெந்த நோய்களுக்கு இந்த மதிப்பு கூட்ட பொருள், தேனுடைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை வந்து நம்ம வந்து மார்க்கெட் பண்ணுறோம், இது ஏன் செய்கிறோம், இதுக்கு எவ்வளோ காலங்கள், இது இம்போர்ட் எப்படி பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் எப்படி பண்ண போகிறோம், இதனுடைய இதனுடைய எதிர்காலத்தில் இது எப்படி நம்ம கொண்டு போகலாம். இது புதுச்சேரி மாநிலத்தில் மட்டும் இல்லை, அருகில் உள்ள ஆரோவில் நகரத்தில் நாங்கள் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறோம். அவங்களோட நூறு ஏக்கரில் நாங்கள் வந்து இந்த மாதிரி தேனீ வளர்ப்பு, இயற்கை விவசாயத்துக்கான புரிந்துணர்வு ப புதுவை பல்கலைக்கழகமும் இயற்கை விவசாய சங்கமும் தேனீ வளர்ப்பாளரும் சேர்ந்து ஆரோவில் நான் பன்னாட்டு நகரத்தோடு நாங்கள் இணைந்து அடுத்த ஐந்தாண்டு கால திட்டத்துக்கான ஒரு திட்டம் மதிப்பிடும். வரப்போகிற அக்டோபர் மாதம் வந்து ஒரு பெரிய எம்ஓயு ஏற்படுத்தியிருக்கிறோம். அதுக்கான நகர்வுகள் அக்டோபர் பத்தாம் தேதி அன்றைக்கி ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்குது. அதில் தமிழக ஆளுநர், புதுச்சேரி ஆளுநர் மற்றும் பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் எங்களுடைய இயற்கை விவசாய சங்கத்தினுடைய தலைவர்கள்லாம் ஒன்றிணைந்து இதனுடைய திட்டமும் எதிர்கால வரையறுக்கப்பட்ட ஒரு இதுவும் வந்து மாணவர் சமுதாயத்துக்கான ஒரு திட்டம் திட்டத்தை முன்னெடுத்து இதன் உற்பத்தியை வந்து வெளியே மார்க்கெட் கொண்டு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான புதுச்சேரி உருவாக்கணுன்றது எங்களுடைய வேண்டுதல். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.